இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் வந்து ரோலக்ஸ் அப்படின்ற ஒரு லக்ஸுரி வாட்ச் மேலே ரொம்ப ஆசைப்படுறாங்க. அது என்ன காஸ்ட் அப்படின்னா மினிமம் 20 to 25 lakhs. ரோலக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டேட்டோனான்னு ஒரு பிராண்ட் இருக்குது. அதோடைய மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா 50 to 60 lakhs. காசு இருந்தால் மட்டும் வாங்கிட முடியாது. அதுக்கு நம்ம இந்தியாவில் 5 to 6 years நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாரும் ரோலக்ஸ் அப்படின்றது ஸ்டேட்டஸ் ஆஃப் சிம்பிளாக நினச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு ரியல் வெல்த்தை கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அதே ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து ஒரு அதே 20 லேக்ஸை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு 12% ரிட்டர்ன்ஸில் பார்க் பண்ணியிருந்தாலே அடுத்த 20 இயர்ஸில் அது 2 க்ரோஸ் கார்பஸை உங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ரோலக்ஸ் உங்களுக்கு ரியல் வெல்த்தை கொடுக்குதான்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ சம்டைம்ஸ் கோல்டை விட அது அப்ரிஷியேட் பார்க்குற மாதிரி இருக்கும். அது சில வாட்சஸ் வந்து அதோடைய ஸ்டேட்டஸை கொடுக்கும். ஆனால் லக்ஸுரி வாட்ச் எல்லா டைமும் உங்களுக்கு வந்து அப்ரிஷியேட் கொடுக்காது. சம்டைம்ஸ் கிராஷ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு ரோலக்ஸ் மேலே ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ரியல் வெல்த்தை நீங்கள் க்ரியேட் பண்ணணும். அந்த ப்ரைஸ் டேக்கை நீங்கள் பார்க்காம வாங்கக்கூடிய ஸ்டேட்டஸில் நீங்கள் இருக்கணும். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய கார்பஸ் நீங்கள் க்ரியேட் பண்ணுவீங்க. Don't wear a Rolex to prove something, wear it to celebrate something. So இந்த ஆசை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரியல் வெல்த்தை க்ரியேட் பண்ணுங்கள், ரோலக்ஸை நீங்கள் வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் உங்களுக்கு ஃபர்தராக வேணும் அப்படின்னா எங்களுடைய அனிதா மோகன் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்யூஷன்ஸ் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அனதர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Until then, bye from Anitha மோகன்.